sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பிரசன்ன ரணவீர செவ்வந்தியை தேடி மாறு வேடத்தில் களமிறங்கிய புலனாய்வாளர்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான தகவல். தேசபந்துவுக்கு வந்த கொலை மிரட்டல் சிஐடிக்கு கிடைத்த அனுமதி. அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ள மொட்டு வேட்பாளர், நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் யாழில் சர்ச்சையை கிளப்பிய சுவரொட்டிகள். ஜானை தாக்குதலுக்கு இலக்காகி விவசாயி உயிரிழப்பு, தமிழர் பகுதியில் சம்பவம். பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம், எடுக்கப்பட்டுள்ள முக்கிய நடவடிக்கை. மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியானது புதிய அறிவிப்பு.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தலைமறைவாகியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய மாறு வேடங்களில் பல புலனாய்வு குழுக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிரிபத்கொட பகுதியில் போலி பத்திரத்தை பயன்படுத்தி அரசாங்க நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய மகர நீதவான் காஞ்சனா நிரஞ்சலா டி சில்வா சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து பிரசன்ன ரணவீரவை கைது செய்வதற்காக நாடு முழுவதிலும் 10 சந்தேகத்துக்கிடமான இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதுவரை அவர் குறித்து எந்த தகவலும் இல்லை என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மாவர, மண்டிய, கிரிபத்கொட, கிரிலாவல, நீர்கொழும்பு, கம்பகா, களனி மற்றும் வட்டவளை உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கொழும்பில் உள்ள புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் தேடப்பட்ட இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க நாடு முழுவதும் சுமார் 200 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் பற்றிய எந்த தடயமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சிரேஷ்ட காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடைபெறுகின்ற அதே வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கு எண்ணிக்கை பணிகள் மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொகுதி வாரி அடிப்படையில் நடைபெறுவதால் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்துக்கும் பல தொகுதிகள் பிரிக்கப்பட்டுள்ளதால் வாக்கு எண்ணிக்கை நிலையங்களின் தூரம் மற்றும் அமைவிடத்தை பொறுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு தொகுதிக்குள் ஒரே ஒரு வாக்களிப்பு நிலையம் இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தில் வாக்கு எண்ணிக்கை கட்டாயம் நடைபெறும். முடிவுகள் அந்த இடத்தில் பிரகடனப்படுத்தப்படும். மற்றொரு முறை உள்ளது. ஒரு தொகுதிக்குள் பல வாக்களிப்பு நிலையங்கள் இருந்தால் சில இடங்களில் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கு எண்ணப்படும். வாக்கு எண்ணப்பட்டு முடிவு அறிக்கை மட்டும் அந்த தொகுதியில் உள்ள முடிவு பிரகடன மத்திய நிலையத்துக்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வந்துள்ள கொலை மிரட்டல் தொடர்பில் 2 சிறை கைதிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் அனுமதி பெற்றுள்ளது. அதன்படி தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய பதவியில் உத்தியோகபூர்வ கடமையை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்துள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பூசா சிறைச்சாலையில் உள்ள 2 சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவிடம் திணைக்களம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனின் கோகந்தரவில் உள்ள வீட்டுக்கு சென்ற 2 மூத்த காவல்துறை அதிகாரிகள் பாதாள உலக குழுவின் தலைவர் கஞ்சிபானி எம்ரானிடமிருந்து அவருக்கு அச்சுறுத்தல்கள் வரக்கூடும் என்று முன்னர் அறிவித்தனர். இந்நிலையில் வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள கஞ்சிபானி எம்ரான் தென்னக்கோனை கொலை செய்ய தனது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு அறிவுறுத்தியதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி இமதுவ பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அக்மீமன பிரதேச சபையின் வருமான அதிகாரியாக பணியாற்ற ஒருவருக்கு இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உணவட்டூன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வர்த்தக உரிமம் வழங்குவதற்காக 25,000 ரூபாய் லஞ்சம் பெற்றதற்காக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த கோட்டலில் உள்ள ஒரு அறையில் லஞ்சம் வாங்கிக் கொண்டிருந்த போது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகள் குழுவால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் சந்தேக நபர் காலி பதில் நீதவான் லலித் பத்திரன முன்னிலையில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து மே 9ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் வாக்களிப்பில் ஆர்வம் காட்டாத நிலை காணப்படுகிறது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் தொடர்பில் சர்ச்சையினை ஏற்படுத்தக்கூடிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அன்பான வாக்காளர்களே, 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம், யாழ்ப்பாண கல்வி சமூகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருவதோடு சமூக ஊடகங்களில் இந்த விடயம் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. மட்டக்களப்பு வவுணத்தீவு வயல் பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக வவுணத்தீவு காவல்துறையினர் தெரிவித்தனர். 70 வயதுடைய வைரமுத்து மகாலிங்கம் என்ற விவசாயியே இவ்வாறு யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் வழமை போல வேளாண்மைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக சென்றுள்ளார். சம்பவ தினத்தன்று இரவு சென்றவர் காலியாகி வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் அவரை தேடிச் சென்ற போது அவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் கிடப்பதைக் கண்டு காவல்துறைக்கு அறிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவின் இரண்டாம் ஆண்டு மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் விசாரணை நடத்த மூவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்தார். இந்த குழு சிரேஷ்ட பேராசிரியர் AAY அமரசிங்கம் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் குறிப்பிட்டார். குறித்த மாணவனின் மரணம் தொடர்பான உண்மைகளை ஆராய்ந்து பொருத்தமான அவதானிப்புகள் மற்றும் முடிவுகளை உடனடியாக வழங்குமாறு குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த சம்பவத்தால் தங்களின் விரிவுரையாளர்கள் சம்மேளனம் மிக அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனத்தின் செயலாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இளங்கசிங்க இந்த துயர சம்பவத்துக்கு பகடிவதையே காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் காரணமாக மதுபான சாலைகள் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமங்களை கொண்ட மதுபான விற்பனை நிலையங்களை தவிர அனைத்து சில்லறை மதுபான சாலைகளும் மே மாதம் 6ஆம் தேதி மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு தொடர்புடைய அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நாளை நள்ளிரவு முதல் முடிவுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமது பிரதேசத்தில் உள்ள உபதபால் அலுவலகத்துக்கு சென்று அந்த அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக தேர்தல் சட்டத்தின் விதிகளின்படி விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு நிறுவன தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.